அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, வரலாற்றில் நேற்று ஒரு செய்தியை நாம் குறிப்பிட்டோம். ஹூத்தீஸை ஏன் நாம் வெற்றி பெற முடியாது என்பதற்கு ஒரு அறிக்கை தயாரித்து தந்த என்பதாக ஒரு அறிக்கை தயாரித்து தந்த ஹாப்பர் என்ற ஒரு இஸ்ரேலிய இராணுவ தளபதி அல்ல, இஸ்ரேல் ஆய்வாளர் ஒரு விஷயத்தை சொன்னார். அது 10 வருடங்களாக யுத்தத்தையே சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள், ஷஹீதுகளையே சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள், இழப்புகளையே சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அவர் ஷஹீதுங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை, மரணங்களை சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள். இத்தனைக்கும் அவர்கள் பிரச்சனைகள் இல்லாதவர்கள் அல்ல. ஹூத்திஸை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பல பிரச்சனைகளையும் வறுமையிலிருந்து எல்லா பிரச்சனையும் எதிர்கொள்பவர்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த அறிக்கை நேற்று கசிய ஆரம்பித்து இன்றைக்கு அறிக்கை எல்லா இடமும் எல்லா பத்திரிகைகளிலும் வரக்கூடிய அளவுக்கு போய்விட்டது. அதில் அந்த வரலாற்று தடத்தில் அவங்க ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. நாங்களாவது 10 வருஷந்தாயா மரணங்களையும் இழப்புகளையும் சகாதத்துகளையும் சந்தித்து வருகிறோம். ஆனால் காசா மக்கள் 78 ஆண்டு காலமாக 78 ஆண்டு காலமாக இதே இழப்புகளையும் இதைவிட கோரமான தாக்குதல்களையும் இப்பொழுது சோத்துக்கு சண்டையிடுகின்ற ஒரு அவல நிலைக்கும் வந்திருக்கிறார்கள். அத்தனையிலும் உறுதியாக நிற்கிறார்கள். இதுதான் அவர்களுடைய வெற்றியை கட்டியம் கூறுவது என்று ஒரு பதில் அறிக்கையை, ஆறுதலான அறிக்கையை காசாவில் உள்ள போராளிகளுக்கு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதை வைத்துக்கொண்டு நாம் வரலாற்றை சற்று பின்னோக்கி பார்ப்போம் என்று சொன்னால், இன்றைக்கு உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் இதுவரைக்கும் இஸ்ரேலுக்கு லாலி பாடி கொண்டிருந்த ஐரோப்பிய நாடுகளும், யூரோப்பியன் யூனியன், G7, G8 இப்படியெல்லாம் என்னெல்லாம் அமைப்புகள் உண்டோ அந்த அமைப்புகள் எல்லாம் இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு அநியாயமானது என்று சொல்லுகிறார்கள். இஸ்ரேலை உருவாக்குவதற்கு பல கோடிகளை அள்ளித்தந்து உலக நாடுகளை மிரட்டி இஸ்ரேலை உருவாக்கிய அமெரிக்கா இன்று அதனோடு நயவஞ்சகத்தனமான உறவை தவிர நேரடியான உறவை வைத்துக் கொள்ளவில்லை. இப்படி மொத்த உலகம் இஸ்ரேலை எதிர்க்கிறது. இஸ்ரேலுக்குள்ளாலேயோ நேற்று நான் சொன்னேன், 300 ஸ்காலர்ஸ் இஸ்ரேலில் உள்ள அறிஞர்கள் ஒரு அறிக்கையை தயாரித்து நெத்தன்யாகு அனுப்பியிருக்கிறார். உடனே போரை நிறுத்து, காசாவை விட்டு வெளியே வா, ஹாஸ்டேஜஸை நீ மீட்டு கொண்டு வா என்று. இன்றைக்கும் நேற்றும் கடந்த இந்த 602 நாட்களில் பெரும்பாலான நாட்களில் இஸ்ரேலுடைய எல்லா வீதிகளிலும், டெல்லவீவாக இருக்கட்டும், ஜெருசலமாக இருக்கட்டும், வீதிகளிலும் இஸ்ரேலிய மக்களை போராடி வருகிறார்கள். நெதன்யாகு எங்கள் மீது சைக்காலஜிக்கல் டெரர் என்று சொல்லக்கூட மனரீதியான தீவிரவாதத்தை கட்டவிழ்த்துவிட்டு கொண்டிருக்கிறார் என்று அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களில் மீதி இருப்பவர்கள் இன்னும் குடும்பத்தினர் அங்கே கூக்குரல் இடுகிறார்கள். இப்படி உலகமும் இஸ்ரேலினுடைய சொந்த மக்களும் இஸ்ரேல் உலகமெங்கும் உள்ள இளைஞர்களும் மாணவர்களும் இஸ்ரேலை எதிர்க்கிறார்கள். அதனுடைய எல்லா நண்பர்களும் விட்டு விலகி சென்று விட்டார்கள். அதை லாபிட், எஹுத் ஓல்மர்ட் ஆகியோர்கள் சொல்லுகின்ற போது இஸ்ரேலினுடைய வெளி விவகாரம் இவ்வளவு கேவலமாக இதுவரைக்கும் இருந்ததில்லை என்று. உலகெங்கும் வாழுகின்ற யூதர்களெல்லாம் தலைமறைவாக வாழ வேண்டியதாக இருக்கிறது. தங்களுடைய யூத அடையாளங்களை அழித்து கொண்டு அல்லது மறைத்து கொண்டு வாழ வேண்டியதாக இருக்கிறது. நெதன்யாகுவே அறிக்கை விட்டிருக்கிறார், பொது வழிகளில் பொது கூடங்களில் நீங்கள் அதிகமாக கூடாதீர்கள் என்று. இந்த அளவுக்கு எல்லோரும் வெறுக்கின்ற போதும் காசாவில் விழக்கூடிய குழந்தைகளின் பிணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. உலகமே ஒன்று கூடியும் ஒரு குழந்தையின் உயிரை கூட காப்பாற்ற முடியவில்லை. இப்பொழுது பட்டினி சாவுகள், குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் போதிய உணவு இல்லாமல் தத்தளிக்கும் நிலை எல்லாம் நமது கண் முன்னாலேயே கண்டு வருகிறோம். அப்போ டைட்டஸ் 70 BC, அதாவது கிரைஸ்டுக்கு முன்னாடி டைட்டஸ் ஏன் ஒட்டுமொத்தமாக யூதர்களை அழித்தான்? அது வெறும் அழிப்பு மட்டுமல்ல, அவர்களை வேட்டையாடும் நாய்களுக்கு பதிலாக வேட்டையாடும் இலக்குகளாக, அம்பெய்து குறி பார்க்கும் இலக்குகளாக பயன்படுத்தினார்கள் என்பதும், ஐரோப்பா ஒரு காலகட்டத்தில் அவர்களுடைய பெண்களுக்கு எல்லோ கார்டு கொடுத்திருந்தார்கள். அவர்கள் எல்லோரையும் தகாத உறவுக்கு அழைக்கலாம் என்று வைத்திருந்தார்கள் என்பதும், ஐரோப்பாவில் அவர்கள் தங்குவதற்கு எங்கேயுமே இடம் கொடுக்கவில்லை என்பதும் வரலாறு. டைட்டஸ் ஏன் கொலை செய்தார்? அதுவும் பிசியில் முஸ்லீம்கள் வருவதற்கு, இஸ்லாம் இந்த உலகத்துக்கு அறிமுகம் ஆவதற்கு முன்னால் ஏன் கொலை செய்தார் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ளலாம். எப்படிப்பட்ட எண்ண நிலைகளை கொண்டவர்கள் யூதர்கள் என்பது. டைட்டஸுக்கு பிறகு ஐரோப்பாவில் இருந்து அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்ட காலங்களிலும் சரி, அல்லது அவர்கள் மக்கா மதீனாவில் வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் அதை ஒரு சமுதாயமாக அங்கீகரித்து ஒரு ஒப்பந்தத்தை போட்டார். ஒப்பந்தத்தை மீறினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்கு முயற்சி செய்தார்கள். அதே பின்னணியில் மீண்டும் அவர்கள் ஐரோப்பா முழுவதும் அலைக்கழிக்கப்பட்ட நேரத்தில் அவர்களுக்கு இடம் தந்து காப்பாற்றியது அன்றைக்கு இருந்த காலிஃபேட், உதுமானிய கிலாஃபத் என்று சொல்லக்கூடிய உதுமானிய கிலாஃபத். அதிலே தியோடர் ஹெர்சல் இன்றைக்கு இருக்கின்ற ஜியோனிசத்தினுடைய ஃபவுண்டர்.
ஒரு 3 பேரை அனுப்பி சுல்தான் முகமது II அவர்களிடம் ஒரு பேரத்தை பேசினான். என்ன பேசினான் தெரியுமா? நாங்கள் யூதர்கள் உங்களுடைய பூமியில் தான் கொஞ்சம் நிம்மதியாக வாழ்கிறோம், எங்களுக்கு சில இடங்களை விலைக்கு தந்து விடுங்கள், நாங்கள் எங்களுக்கென்று ஒரு நாட்டை அமைப்பதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறோம், அதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டபோது சுல்தான் அப்துல் ஹமீத் அவர்கள் சொன்னார்கள், நீ இங்கே உட்கார்ந்து a state within the state, நாங்கள் கிலாபத் ஆட்சிக்குள்ள இருந்துட்டு நீ ஒரு தனி ஆட்சியை நடத்தி கொண்டு இருக்கிறாய் என்பது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் வெளிப்படையாக கிளர்ச்சிகளில் ஈடுபடுவதற்கு முன்னால் வரைக்கும் உங்களுக்கு அவகாசம் இருக்கிறது என்பது எங்களுடைய மார்க்கம், அதனால் உங்களை விட்டு வைத்திருக்கிறோம். இந்த பூமியில் ஒரு பகுதியை உனக்கு விற்பது என்பது என் உடலின் ஒரு பகுதியை உனக்கு வெட்டி தருவதற்கு சமமாகும். இந்த பூமி எங்களுடைய மக்களுடைய இரத்தங்களால் விரவப்பட்டது. வரையிட்டு காட்டப்பட வேண்டிய வரலாற்று வரிகள் இவை. இந்த பூமி எங்களுடைய மக்களுடைய இரத்தங்களால் விரவப்பட்டது என்பது 1886-87களில் சுல்தான் அப்துல் ஹமீத் II என்று அழைக்கப்படுகின்ற கலீஃபா சொன்ன வார்த்தைகள். இன்றைக்கு உலக மக்களெல்லாம் பார்க்கிறார்கள், பாலஸ்தீன மக்கள், பாலஸ்தீனத்தினுடைய ஒவ்வொரு பகுதியும், காசாவினுடைய ஒவ்வொரு மணலிலும் எவ்வளவு இரத்தம், அப்பாவிகளுடைய, பெண்களுடைய, குழந்தைகளுடைய இரத்தம் விரவப்பட்டு இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஹிட்லருடைய ஹோலோகாஸ்டை வைத்துத்தான் ஹிட்லர் ஏன் எல்லோரையும் கொல்ல வேண்டும், அது கொடுமையான முறைகளை கண்டுபிடித்து கொலை செய்ய வேண்டும் என்பதற்கான காரணங்களை நாம் இப்பொழுது தெரிந்து கொள்கிறோம். நான் சில யூதர்களை விட்டு வைத்தேன் என்று சொன்னால் என்னுடைய கூட்டுப்படுகொலைகளின் காரணங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு என்று தீர்க்க தரிசனமான வார்த்தையை கூட ஒரு ஹிட்லர் சொல்லியிருக்கிறார். ஹிட்லர் ரஷ்யாவுக்கு ஆக்கிரமிக்க போகும்போது படைகள் பின்னோக்கி ஓடினால் சுட்டு தள்ளுவதும் கடுமையான தண்டனையை கொடுப்பதும் வைத்திருந்தான். அது இன்றைக்கு நெத்தன்யாகு கொடுத்து கொண்டிருக்கிறார். நேற்று கூட 66 பேருக்கு தண்டனை வழங்கியிருக்கிறார், காசாவில் போய் படுகொலைகளை செய்ய மாட்டேன் என்று சொன்னதற்கு. அடுத்தது நாம் வரலாற்றில் பார்க்க வேண்டியது காந்தி அவர்கள் யூதர்களை பற்றி சொன்னது. யூதர்கள் எந்தெந்த நாடுகளில் வாழ்கிறார்களோ அந்தந்த நாடுகளில் யோக்கியமான குடிமக்களாக வாழ முயற்சிப்பதே சிறந்தது. அவர்களெல்லாம் ஒரு இடத்திற்கு கொண்டு வருவது என்பது ஒரு இஸ்ரேலை, ஒரு பாலஸ்தீன மக்களினுடைய இடத்தை, பூர்வ குடிகளுடைய இடத்தை ஆக்கிரமித்து ஒரு இடத்தை கொண்டு வருவது என்பது அங்கே வந்து அவர்கள் வாழ வேண்டும் என்று விரும்புவதும் தவறானது என்று காந்தியடிகள் குறிப்பிட்டார்கள். இன்றைக்கு இஸ்ரேலில் உள்ள பெரும் தனவந்தர்கள் எல்லாம் பறந்து விட்டார்கள். ரிவர்ஸ் எக்ஸாடஸ் என்று நாம் பலமுறை அதை நமது காணொலியில் சொல்லியிருக்கிறோம். இப்பொழுதும் பென்குரியன் ஏர்போர்ட் ஹூத்திசனுடைய பயங்கரமான தாக்குதலில் இருப்பதால் மீதியுள்ள மக்கள் கூடியிருக்கிறார்கள். ஆனால் வரலாற்றில் ஒரு வினா வைக்கப்பட்டது.
என்ன, நீங்கள் எல்லாம் யூதர்கள் அழிந்து போவார்கள் என்று சொல்லுகின்ற நேரத்தில் அவர்கள் ஒரு நாட்டை உருவாக்கி தங்களுடைய படைபலம் மூளைபலம் இவற்றால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்டபோது இம்ரான் ஹுசைன் என்ற இஸ்லாமிய அறிஞர் சொன்னார், இப்பொழுது அவர்கள் இறைவனுடைய வேலையை மிகவும் எளிதாக்கி விட்டார்கள். காரணம், யூதர்களை கொலை செய்ய வேண்டும் என்றால் உலகெங்கும் தேடி சென்று ஆட்களை தேட வேண்டாம், ஒரு இடத்துக்கு வந்து விட்டார்கள், ஒரு இடத்தை அழித்தால் அவர்கள் அழிந்து விடுவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கியாமத்து நாளைக்கு முன்னால் ஒரு யுத்தம் வரும், அதில் எல்லோரும் முற்றாக அழிக்கப்படுவார்கள் என்ற செய்தியை முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். ஆக யூதர்கள் எப்படி உலகத்தில் மற்ற மக்களோடு வாழ மாட்டார்கள், எங்கு வாழ்ந்தாலும் ஒரு துரோகத்தை செய்வார்கள். இந்த துரோகம் கிறிஸ்துவுக்கு முன் பிஃபோர் கிரைஸ்ட் BC என்று அழைக்கப்படுகின்ற அந்த காலகட்டத்தில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் தொடர்கிறது என்பதற்கு இந்த நிகழ்வுகள் கண்கூடான சாட்சி. அவர்களை எதிர்த்து நிற்கிற அநியாயத்தை ஆக்கிரமிப்பை எதிர்த்து நிற்கிற ஒரே கூட்டம் ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ். இணைந்திருங்கள். இது போன்ற வரலாற்று தடங்களை உங்கள் கண்களுக்கு முன்னால் கொண்டு வருகின்றோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.